சிவாய நம. அடியார்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இப்போ நான் இருக்கிறது திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கிறேன். இங்கே ஆலயத்தில் சிறப்பு என்னென்னா, திருமண கோலத்தில் ஈசன் அம்மை ரெண்டு பேருமே காட்சி கொடுக்குறாங்க. இங்கே அகத்தியருக்கு திருமண கோலத்தில் காட்சி கொடுத்த இடம் இந்த ஆலயம்தான். வேதாரண்யத்துக்கு அடுத்து இதுதான் வட வேதாரண்யம்னு சொல்லுவாங்க. இங்கே தான் ஈசனுக்கு காட்சி கொடுத்தது. ஈசன் அகத்தியருக்கு திருமண கோலத்தில் காட்சி கொடுத்த இடம். இங்கே வந்து திருவேற்காடில் மாலை மாற்றினது, அதாவது திருமணத்தப்ப மாலை மாற்றுவாங்களே, அந்த மாதிரி மாலை மாற்றுதல் பண்ணக்கூடிய சிறப்பான இடம்னு சொல்லுவாங்க. இங்கே முருகருக்கு வள்ளி தேவானே கிடையாது, தனித்து தான் இருப்பார் அவர். இங்கே வந்து திருப்புகழ் பாடின ஸ்தலம். அருணகிரிநாதர் திருப்புகழ் பாடியிருக்கிறாரு. அடுத்து இங்கே இருக்கக்கூடிய ஆலயம் வந்து பாடல் பெற்ற ஸ்தலம். இங்கே ஞானசம்பந்தர் திருப்பதிகம் பாராயணம் பண்ணியிருக்கிறார். இந்த ஆலயத்தில் ஆயிலியம், இன்று சனிக்கிழமை ஆயிலிய நட்சத்திரம், அகத்தியர் இருக்கிறதுனால ஆயிலிய நட்சத்திரக்காரங்க வழிபாடு பண்ணக்கூடிய சித்தர்களில் முதன்மையானவர் அகத்தியர். அந்த ஆயிலிய நட்சத்திரத்துக்காரங்க இங்கே இருக்கக்கூடிய அகத்தியரை வழிபாடு பண்ணுனா அனைத்து பிரச்சனைகளும் அவங்களுக்கு தீரும். ஏன்னா ஒரு ஒரு நட்சத்திரங்களுக்கும் ஒரு ஒரு சித்தர்கள் இருக்காங்க. அந்த வகையில் பார்க்கும்போது இங்கே அகத்தியர் தான். அந்த ஆயிலிய நட்சத்திரக்காரங்களுக்கு அகத்தியர் தான் முதன்மை. அதனால் ஆயிலியம் நட்சத்திரம் இருக்கிறவங்க இந்த நட்சத்திரத்தை யூஸ் பண்ணி மாதம் மாதம் இங்கே திருவேற்காடு வேதபுரீஸ்வரர் ஆலயத்தில் அபிஷேகங்கள், ஆராதனைகள் எல்லாமே நடைபெறுது. அனைவரும் வந்து கலந்து பயன்பெறவும்.
கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
அலை மீது அலையாக துயர் வந்து சேரும் போது,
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 அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
நீ அஞ்சாதே எனும் குரலை செவி கேட்குமா?
நீ அஞ்சாதே எனும் செவி கேட்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபயகரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
கோட்டி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால்.
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால்.
கோட்டி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால்.
கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால்.
உனக்கொன்றே உனக்காக எனையாக்குவேன்.
உனக்குன்றே உனக்காக எனையாக்குவேன்.
உனக்கொன்றே உனக்காக எனையாக்குவேன்.
உனக்குன்றே உனக்காக எனையாக்குவேன்.
நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும் போது.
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 நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
உன்னை நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா? அபய கரம் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
குருநாதன் சரணத்தில் நிழல் கிடைக்குமா?
நங்கூரம் போல்.